அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிறப்பான தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஆண் குதிரையும் பெண் குதிரையும். அது என்ன சார் ஆண் குதிரை, அது என்ன பெண் குதிரை, ஜோதிடத்துக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கிறதுன்னு கேட்காதீங்க. இது ஜோதிட பதிவு தான். ஆண் குதிரைனா Ketu, பெண் குதிரைனா Rahu. இதை எந்த அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அஸ்வினி என்றால் ஆண் குதிரை, சதயம் என்றால் பெண் குதிரை. அப்போ ஆண் குதிரையை கேதுவுக்கும் பெண் குதிரையை ராகுவுக்கும் முன்னோர்கள் ஒப்பிட்டு சொல்லியுள்ளார்கள். இது எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது? Ketu என்பது வால் மாதிரி இருப்பது, Rahu என்பது வாய் மாதிரி இருப்பது. வால் மாதிரி இருப்பது ஆண் உறுப்பு, வாய் மாதிரி இருப்பது பெண் உறுப்பு. சரிங்களா? அதனால தான் அஸ்வினி வாழ்க்கை போராட்டத்தில் இருவரும் சரிசமமாக ஓடினால்தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அப்போ வாழ்க்கையே ஒரு ரேஸ் தான், பந்தய குதிரைகள் தான் நம்மளாம். யார் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய வேகம் விவேகத்தை பொறுத்தது. அப்போ அஸ்வினி என்ற ஆண் குதிரையும் சதயம் என்ற பெண் குதிரையும் முறையே Ketu ராகுவிற்கு ஒப்பாக சொல்லுகிறார்கள். அப்போ ஆணில் பிறந்த Ketu நட்சத்திரக்காரர்கள் ஆண் குதிரையோட படத்தை பார்த்துட்டு வர்றது அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு வலிமையும் உத்வேகத்தையும் ஒரு வேகத்தையும் விவேகத்தையும் கொடுக்கும், ஒரு துடிதுடிப்பை கொடுக்கும். அஸ்வினியில் பிறந்த பெண்கள், சரியா? அஸ்வினியில் பிறந்த பெண்கள் அவர்களுமே வந்து ஆண் குதிரையை தான் வைக்கணும். ஆண் குதிரையோட படத்தை பார்த்து வர பார்த்து வர அவர்களுக்குள் உற்சாக ஊற்றம் இருக்கும், சிந்தனை வேகமாக இருக்கும், மனம் தடுமாறாது. குதிரை அப்படிங்கிறது குதிரைக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. குதிரை விழுந்தால் எந்திரிச்சிடும், குதிரைக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. அது மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் என்ன தான் வந்து தடைகள் வந்தாலும் கீழே விழுந்தாலும் எந்திரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பவர் இருக்குது. அந்த பவரை கொடுக்கறது குதிரை. அதனால் அஸ்வினியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஆண் குதிரையோட படத்தை பார்த்து வருவது அவர்களுக்குள் பல மாற்றங்களை விளைவிக்கும். இதே இது சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அனைவருமே பெண் குதிரையோட படத்தை தினமும் பார்த்து வருவது, அந்த படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறதுங்கிறது உங்களுக்கு உடல் அளவில் பல மாற்றங்களை உண்டு பண்ணும். இப்போ கேதுவுடைய சாரமிக்கவர்கள் முறுக்கு சாப்பிடுவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, கை முறுக்கு சாப்பிடுவாங்க, சுருள் சுருளாக என்ன இருக்கும் நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க, சேமியா சாப்பிடுவாங்க, சேமியா பாயாசம் குடிப்பாங்க. நூடுல்ஸு, சேமியா, முறுக்கு, ஜாங்கிரி, இந்த மாதிரி சுருள் சுருளாக இருக்கிற விஷயங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. Rahu எப்படின்னு கேட்டிங்கன்னா உளுந்த வடை, இறைச்சி, கொஞ்சம் வந்து ரப்பா இருக்கிற உணவுப் பொருட்களை விரும்பி சாப்பிடுவாங்க. கேதுங்கிறது சாத்வீக உணவு, ராகுங்கிறது அசாத்வீக உணவு. அதாவது Ketu வந்து சைவம், Rahu வந்து அசைவம். சரிங்களா? ஆக கேதுவும் ராகுவும் தான் ஆண் குதிரையும் பெண் குதிரையும். ஸோ இவர்கள் அந்தந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அது சம்பந்தப்பட்ட படங்களை பார்த்து வருதல் என்பது அவர்களுக்குள் பல மாற்றங்களை உண்டு பண்ணும். இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயங்கள் தான். இதை முயற்சி பண்ணி பண்ணி நீங்கள் பார்த்தா தான் அதோடைய மாற்றங்களை உணர முடியும். சரிங்களா? அப்போது அஸ்வினியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஆண் குதிரையோட படத்தை பார்த்து வாங்க. உங்கள் செல்ஃபோனில் வந்து ஆண் குதிரையோட படத்தை டிஸ்பிளே வச்சுக்கோங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பெண் குதிரையை பார்த்து வாங்க, அதோடைய படத்தை டிஸ்பிளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த குதிரைகளை இங்கே பார்த்து வர வர உங்களுக்கு வந்து சோம்பல் வராது, சுறுசுறுப்பு வரும், ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு எழுதக்கூடிய பக்குவம் வரும். ஆக முன்னோர்கள் படக்குறியீடுகள் மூலம்தான் இத்தகைய விஷயங்களை சொல்கிறார்கள். இதை சரியான புரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் நான் சொன்ன இந்த கருத்துக்களை ஃபாலோ செய்தாலே உங்களுக்கு மாற்றம் தன்னால் வரும். கவலைப்படாதீர்கள், உங்களுக்கும் வாழ்வு உண்டு. நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் மாற்றம் கட்டாயம் வரும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Jeyam Venugopall. இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டிங்கன்னா நான் போடுற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டாக தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் அனைவருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.